தேவன் அவர்கள் எழுதிய துப்பறியும்சாம்பு, அத்தியாயம் 13, பகுதி 5. இன்ஸ்பெக்டர் கோபாலன் சாம்புவின் வீட்டிற்குள் நுழைந்ததை வெளியில் ஒரு ஆசாமி கவனித்து கொண்டே இருந்தான். அவன் உடனே சிட்டாக பறந்து சென்று சிங்கப்பூர் சிங்கத்திடம் தான் கண்டதை உடனே சொன்னான். சிங்கம் தலையை ஆட்டிக்கொண்டான். அன்றிரவு அவன் வஞ்சபுரம் ஜமீன்தார் மாளிகையை பார்த்து வைத்திருந்தான். அதை முடித்துக்கொண்டு பிறகு சாம்புவை முடிக்கலாம் என்று உருமினான். சாம்புவின் ஒரு முகம் ஒரு சமயம் சிங்கப்பூர் சிங்கத்திற்கு சிரிப்பு மூட்டியது. என்ன அசடு வழிகிறது, இவன் எங்கே நாம் எங்கே என்று எண்ணினான். அது வேஷமாயிருக்கலாமோ? உண்மையில் சாம்பு அவ்வளவு அசடு மாதிரி வேஷம் போட்டிருந்தானால் அவன் யமகாதகனாக வல்லவா இருப்பான் என்று எண்ணிய போது சிங்கப்பூர் சிங்கத்திற்கே சிறிது திகில் உண்டாயிற்று. இன்ஸ்பெக்டர் கோபாலன் வந்து சாம்புவை பார்த்தது வேறு கவலைக்குள்ளாக்கியது. ஆனால் அந்த சிங்கம் இதற்காகவெல்லாம் வஞ்சபுரம் மாளிகையை மறக்கவில்லை. தொடரும். திரு தேவன் அவர்கள் எழுதிய துப்பறியும்சாம்பு, அத்தியாயம் 13, பகுதி 6. இன்ஸ்பெக்டர் கோபாலன் சாமானியமான ஆசாமி அல்லவே. சிங்கப்பூர் சிங்கம் ஏற்பாடுகள் அவருக்கு சிறிது கிடைத்தன. அவைகளை கொண்டு வஞ்சபுரம் ஜமீன்தார் வீட்டுக்கு ஆபத்து நெருங்குகிறது என்று அவர் கண்டு கொண்டார். சிங்கப்பூர் சிங்கம் ஜமீன்தாரை எழுப்பி இரும்பு பெட்டி சாவிக்காக அதட்டி கொண்டிருந்த அதே சமயம் 20 போலீஸ்காரர்கள் வீட்டை சூழ்ந்து கொண்டார்கள். தனக்கு ஆபத்து நெருங்குகிறது என்பதை சிங்கப்பூர் சிங்கம் தெரிந்து கொள்ள வெகு நேரம் பிடிக்கவில்லை. ஜமீன்தார் உடல் வெடவெடவென நடுங்கி சாவிகளை எடுத்து கொண்டிருந்த போது அவன் ஜன்னல் வழியே கீழே பார்த்தான். போலீஸ் உடையணிந்த ஒரு உருவம் மெல்ல மெல்ல செடிகளினூடே குனிந்து வருவது தெரிந்துவிட்டது. சாம்பு துரோகம் செய்துவிட்டான் என்று உடனே அவன் மனம் கூறியது. பம்பாயிலும் டெல்லியிலும் கல்கத்தாவிலும் பெரிய பெரிய பேங்குகளில் அவன் புகுந்தபோது கூட அவனை மறிப்பார் யாரும் இல்லை. அவன் எங்கே கொள்ளையடிக்கப் போகிறான் என்பது கொள்ளையடித்து முடியும் வரை மர்மமாகவே இருக்கும். இங்கே என்னடாவென்றால் யாரோ நாசமா போகிற சாம்புவினால் முன்கூட்டி போலீஸ்காரர்கள் அவனை வளைத்து கொள்கிறார்கள் என்றால் காயமடைந்த சிம்மத்தின் கோபம் இந்த சிங்கப்பூர் சிங்கத்திற்கு வந்துவிட்டது. இப்போது கொள்ளையை கைவிட்டுவிட்டு உயிர் பிழைப்பதுதான் பெரிது என்று அவன் தெரிந்து கொண்டான். தான் உயிர் பிழைப்பதை விட வேறொரு பெரிய காரியம் இருக்கிறது. சாம்புவை உயிருடன் வைப்பதில்லை. சிங்கப்பூர் சிங்கம் யாரும் எதிர்பாராத விதமாக ஜன்னல் வழியே குதித்து ஓடினான். அவன் பின்னால் போலீஸ்காரர்கள் சுட்டார்கள். போலீஸ் சைக்கிள் ஒன்றிலேயே சிங்கம் தப்பித்து கொண்டு விட்டான். தொடரும்.